வணக்கம். குல்கந்து. இந்த குல்கந்தை வந்து மலச்சிக்கலுக்கு மட்டும்தான் மருந்தா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செரிமான பாதையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த மருந்து. வயிறு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய பெயினாக இருக்கட்டும், மலச்சிக்கலுக்கும், திடீர்னு வந்து ஒரு வயிறு வலி சூட்டுனால உண்டாகுது அப்படின்னாலும் இது வந்து சிறந்த மருந்தாகவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த குல் அப்படிங்கிறது வந்து பெர்ஷியா வேர்டில் வந்து ரோஜா இதழ்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். காண்ட் அப்படின்னா சர்க்கரை. இந்த ரெண்டு பொருள்களையும் சேர்த்து பண்ணுறதுனால குல்கந்து அப்படின்னு சொல்லி இதற்கு பேரு. இது வந்து செரிமான பாதையில இருக்கக்கூடிய தொற்றுகளை நீக்குது, அசிடிட்டி ப்ராப்ளத்தை வந்து நீக்குது. பீரியட்ஸ் டைம்ல வந்து அதிகப்படியான வயிறு வலி இருக்கும்போது அந்த உடல் சூட்டை வந்து தவிர்த்து ஒரு வலியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நிறைய பேருக்கு சம்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா மூக்குல ரத்தம் வரக்கூடிய பிரச்சனை இருக்கும். இதுக்கு வந்து உடல் சூடு அதிகமாகிறது ஒரு ரீசனாக இருக்கிறதுனால அந்த டைம்ல வந்து குல்கந்து சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வந்து குறையும். அடுத்து கான்ஸ்டிபேஷன் வந்து எப்படி கண்ட்ரோல் ஆகுதுன்னா இதுல நிறைய மெக்னீசியம் இருக்கு. இந்த மெக்னீசியம் வந்து இந்த மலமிளக்கியா செயல்பட்டு அவங்களுக்கு மலச்சிக்கல் வராம வந்து பாதுகாக்குது. பொதுவாக வந்து குழந்தைங்களுக்கு இதை நீங்க வந்து ஒரு உணவாக கொடுக்கும்போது எப்படி பண்ணலாம் அப்படின்னா பிரெட்ல வந்து ரோல் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து சப்பாத்திக்கு வந்து சைடிஷாக கொடுக்கலாம், இல்லை வந்து குழந்தைங்களுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி எப்படியோ கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த செரிமான பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கும். வயிறு சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் குல்கந்து வந்து ஒரு சிறந்த மருந்து. நன்றி.